வணக்கம் யூவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி. நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு நாம பார்க்க போறது முக்கியமான நரசிம்மர் கோவில்களை பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல இருக்கிற பஞ்ச நரசிம்மர் தலங்கள். இந்த கோவில்கள் எல்லாமே எங்க இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழி பக்கத்திலேயே இருக்குது. திருக்குறையலூர்ல உக்ர நரசிம்மர். திருவெண்காட்டுல இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் இருக்கு. உக்ர நரசிம்மர் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களோட இருக்கிறாரு. ரெண்டாவது திருவெண்காட்டுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மங்கை மடம் நரசிம்மர் கோவில். இங்க இருக்கிற நரசிம்மர் வீர நரசிம்மர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சாலகிராம கல்லுனால செய்யப்பட்ட சிலை இவர். மூணாவது திருநகரியில இருக்கிற யோக நரசிம்மர். இந்த கோவில்லையே ஹிரண்ய நரசிம்மரும் இருக்கிறாரு. மொத்தம் ரெண்டு நரசிம்மர்கள் இந்த கோவில்ல இருக்கிறாங்க. அடுத்து திருவாலியில இருக்கிற லட்சுமி நரசிம்மர். அடுத்து பார்க்க போறது ஆந்திர மாநிலத்துல இருக்கிற மங்களகிரி நரசிம்மர். இவரை பானக நரசிம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட வாயில எவ்வளவு பானகத்தை ஊத்துனாலும் அவர் குடித்தது போக மிச்சத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாவும் கொடுக்கிறாரு. இவர் சுயம்புவா உருவான நரசிம்மர். இவர் பானகம் குடிக்கும் போது கீழே சிந்துற வெள்ளை துண்டுகள்ல எறும்போ ஈயோ மொக்கிறது இல்ல. அடுத்து ஆந்திர மாநிலம் சிம்மாசலத்துல இருக்கிற வராக நரசிம்மர். இங்க இருக்கிற நரசிம்மரோட உருவம் லிங்க வடிவுல தான் இருக்கு. இவர் வராக முகத்தோட சிங்க வாளோட இங்க காட்சி தராரு. இவர் ஆண்டு முழுவதுமே சந்தனம் பூசப்பட்ட கோலத்துலதான் காட்சி தராரு. அச்சய திதியை அன்னைக்கு மட்டும்தான் இவரோட சுயரூபத்தை தரிசிக்க முடியும். இவருக்கு ஐநூறு கிலோ சந்தனத்தை காப்பா பூசுறாங்க. கடைசியா நாம பார்க்க போறது ஆந்திர மாநிலத்துல இருக்கிற வாடப்பள்ளி நரசிம்மர் கோவில். இவரை மூச்சு விடும் நரசிம்மர் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இவர் முகத்துக்கு நேரா ஏற்றப்பட்ட தீபத்தோட ஜுவாலையானது அசைஞ்சபடியே இருக்குது. அதனாலேயே இவரை மூச்சு விடும் நரசிம்மர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.